ஸ்ரீகாந்தி சார் வந்து அரசியலுக்கு வரும் பொழுது எந்த வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு விஜய்க்கு வந்து இருக்கு தேமுதிகா கூட அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை நம்ம விஜய்க்கு வந்து அவங்களுடைய தாபேக்காவுக்கு அந்த விஜயகாந்த் இருக்கக்கூடிய ஆதரவு இருக்கு மக்கள் பலம் இருக்கு பேசப்படுகிறது ஒவ்வொருத்தவங்களும் வியூகம் தான் இது நீங்க அப்படி சொல்றீங்கன்னா எங்க எங்களுக்கு வந்த செய்தி வந்து கேப்டன் நிகர் கேப்டன் தான் தேமுதிக நிகர் தேமுதிகா தான் இன்றைக்கி விஜய் அண்ணன் வராருன்னா அவரோட பலம் அவரோட நிலைப்பாடு அவங்க கட்சி இருபது வருஷம் முன்னாடி நீங்கள் போய் நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்க நீங்கள் போய் உங்கள் பத்திரிகையில் போய் பாருங்கள் அன்றைக்கி என்ன ரைட்டிங் உங்கள் பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்கள் பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள் தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு ந நடித்து நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல கேப்டன் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் மன்றத்துலேருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேர்க்க வச்சு பிறகு அதை கட்சியாக மாற்றி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு இதுவா ஒரு படத்தில் வசனங்கள் அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்று கொடுத்துதான் தான் ஒரு கட்சியாக வந்தார் கேப்டனோட ஸ்டைல் அது வேறு இன்னைக்கு விஜயான வந்து எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டில் அவரோட ஸ்டைலும் அது வேறு அது ரெண்டு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அழைக்கிற பொழுது சொன்னாங்க

தேமுதிக சங்கடப்படுத்த எந்த கட்சி யாரும் பண்ண முடியாது ஆனா எல்லா சங்கடங்களும் தாண்டி நீ நிக்கிற கட்சி தான் தேமுதிக எங்களுக்கு திமுக போன சங்கடம் அதிமுக போன சங்கடம் அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை நாங்க பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கணும் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே நீங்கள் நிற்கிறோன்னா நாங்கள் அரசியல் பழகியிருக்காங்க நாங்கள் கட்சிக்குள்ளே வரல கேப்டனுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் உட்காந்துட்டுக்கணும் அரசியல் வேலையில் இன்னைக்கு கேப்டன் ஆரம்பித்த கட்சி தோக்கக்கூடாது அவர் ஆரம்பிச்ச கட்சி ஜெயிக்கிறோம் இன்னைக்கு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு நிலைப்பாடில் யாரோட கூட்டணி வச்சால் நம்ம ஜெயிப்போம் அதை தான் நாங்கள் சிந்திக்கிறதால முன்ன பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரையை தான் கேப்டனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் பிறகு அதுவே அரசியல் கால் பண்ணுச்சு ஆச்சு இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் செய்ய முடியாது நாங்க போகிறோமா இல்லை அதிமுகவோட போற இல்லை தனித்தா இல்ல என்ன அப்படின்ட்டு மீண்டும் சொல்றேன் பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜய் சொன்ன மாதிரி ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தெல்ல தெளிவான விளக்கம் கிடைக்கும் திமுக வாய்ப்பு இருக்கு எங்க வியூகம் அது உங்களோட எங்க ஜனவரி ஒன்பது முன்னாடி தலைமையில கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமித்ஷா நீங்க எப்படி பாக்குறீங்க